வணக்கம் அரியலூர் மக்களே. 3 தலைமுறையா 1 ரூபாய்க்கு இட்லி, 1 ரூபாய்க்கு வடை, 3 ரூபாய்க்கு டீ கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். அரியலூர் மாவட்டம் கங்கைகொண்ட சோழபுரம் பக்கத்துல இருக்க ஊரு தான் இளையபெருமாள்நல்லூர். இங்க தாங்க 3 தலைமுறையா 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இட்லி மட்டும் இல்லைங்க, 1 ரூபாய்க்கு வடையும் 3 ரூபாய்க்கு டீயும் இப்பவும் கொடுத்துட்டு இருக்காங்க. இளையபெருமாள்நல்லூர் வந்து நீங்க ஆட்சி கடன் கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. 2013 தான் தமிழ்நாடு ஃபுல்லாவே அம்மா உணவகத்துல 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க 3 தலைமுறையா 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்போ ஜென்ரலா சென்னைக்கோ இல்ல நம்ம ஊர்லயே சில இடத்துக்கு சாப்பிட போனா ஹோட்டல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இட்லி வந்து மினிமம் 8 ரூபாயில இருந்து 20 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஆனா இங்க வெறும் 1 ரூபாய் தாங்க.
என்ன
அப்பா இருக்கும்போது 1 பைசா, 2 பைசா, 3 பைசா, 4 பைசா, 5 பைசா, 50 பைசா. அம்மா செல்லாதுன்னு 1 ரூபாய் போட்டோம். அது வந்து அதுக்கு முன்னே கரண்ட் இல்லை, கையால் அரைச்சி போட்டு அதில் கடையை நாங்கள் அதில் நிறுத்த ஓடுதோ இல்லையோ அதில் எதுவும் கடையை நிறுத்தலை. ஏதோ இடிஞ்சு ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கோம், அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கோம். இட்லி 1 ரூபா, வடை 1 ரூபா, டீ 3 ரூபா சேவை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு 1000 ரூபா நடக்கும். இட்லி வடையும் 3 மரக்கா இட்லி போடுவோம், 2 படி 500 ரூபா வடை விற்கும், 500 வடை விற்கும். நாங்கள் அது வந்து கடையில் நிறுத்தலை. இதுக்கு சமையல் வேலையும் போய்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு அன்னதானம் மாதிரி செய்கிறோம். இதில் ஒன்று அதுக்கு முன்னே படி 2 ரூபா 3 ரூபா விற்றுங்க, இப்போ படி 10 ரூபா விற்கிது.
அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்டோம், இந்த இட்லிக்கான பொருட்கள்லாம் எப்படி கிடைக்குதுன்னு. அவங்க கிட்ட 1 ஏக்கர் நிலம் இருக்காங்க. அதுல தான் நெல் உளுந்து இதெல்லாம் போட்டு சாகுபடி பண்ணி மக்களுக்கு குறைவான ரேட்ல சாப்பாடு வழங்கிட்டு இருக்காங்க. நான் வந்தப்ப டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 மணி இருக்குங்க. அந்த டைம்லயும் வயலுக்கு போறவங்களும் ஸ்கூலுக்கு போற பசங்க எல்லாருமே இங்க சாப்பிட்டு போறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கும் கை குழந்தை வச்சிருக்க பெண்களுக்கும் இலவசமாவே எங்க இட்லி வழங்குறாங்க.
1 ரூபா இட்லி, 1 ரூபா வடை, ஒரு 3 ரூபா டீ. காலையில் 5 மணிலேருந்து 9 மணி வரையிலும் வியாபாரம். கிடைச்சாலும் கிடைக்காட்டி போனாலும் இதில் தான் இருக்கிறோம். மக்களை பட்டினி போடாத பள்ளிக்கூடத்து பசங்களுக்கெல்லாம் குழந்தை பிள்ளைங்கெல்லாம் ஏனாமா இட்லி கொடுத்துறது, ஒரு இட்லி 2 இட்லி சேர்த்து வைக்கிறது. ரொம்ப நல்லா கஷ்டப்படுறோம், நல்லா இருக்கிறோம். நிறையா பேர் வந்து நாம இல்லை, நிறையா பேர் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, அமெரிக்காலேருந்து இருக்காங்க, கேரளாலேருந்து இருக்காங்க. இடம் வந்து சொந்த இடம். இலை வந்து ஏனாமா பறிச்சிருவாங்க குளத்துல. தாம்பரம் இலை தான் சாப்பிட்றது. தாம்பரம் இலை ஏனாமா பறிச்சிருவாங்க குளத்துல உள்ள. இடத்த வந்து சொந்த இடம், வாடகை கிடையாது. அதனால எதை ஓட்டிட்டு வரோம். ஆனால் இப்போதைக்கு செய்ய முடியல, வயசாகிட்டுது, செய்ய முடியல. பசங்கெல்லாம் யாரும் காலையில கூலி வேலைக்கு போயிடுவாங்க, பசங்க வர மாட்டாங்க. நாங்கள் 2 பேர் தான் பார்த்துக்கிறோம். வரமாட்டாங்க, நாங்கள் வருமானம் கிடைக்கல, எல்லாரும் வந்து வெளியே இருப்பானே, நம்ம இப்படி போயிடும் அப்படின்ட்டு சமையல் வேலைக்கு போயிடுவாங்க, பள்ளக்காட்டு வேலைக்கு போயிடுவாங்க. நாங்கள் 2 பேரும் பார்த்துக்குறோம்.
நான் வந்து என்னுடைய காலை சாப்பாட்டை வெறும் 7 ரூபாயில முடிச்சிட்டேன். 5 இட்லி 2 வடை சாப்பிட்டேன். மொத்தமா 7 ரூபாய்க்குள்ளேயே என்னுடைய டிஃபனை முடிச்சிட்டேன். இவங்களும் இந்த சொந்த இடத்துல தாங்க 3 தலைமுறையா அந்த கடையை நடத்திட்டு வராங்க. அதே மாதிரி சாப்பாடு பரிமாறதுலையும் குறைய வைக்கலங்க. நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இந்த மாதிரி பெரிய உள்ள கொண்ட மனசு இருக்குங்க. கண்டிப்பா இந்த வீடியோ நீங்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் ஒரு நாள் இந்த கடைக்கு விசிட் பண்ணுங்க.